இந்த டாப் ஹீரோக்கள் நடிக்கிற படத்தை வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறவங்க இருப்பாங்க. அது பெரும்பான்மையாக ரசிகர்களாக தான் இருப்பாங்க. அது அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தே தீரணும், என்ன தான் ஆனாலும் பார்த்தே தீரணுன்ற அளவுக்கு வந்து வெறி பிடித்த ரசிகர்கள் நான் பார்த்துருக்கோம். எல்லா ஹீரோ படத்தையும் பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. வந்து நம்ம தமிழில் எடுத்துக்கணும்னா ஒரு டாப் 3 ஹீரோ அப்படி வச்சுக்கலாம் நம்ம. அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பஞ்சாயத்துகள், அடிதடிகள், உயிர் பலிகள் இதெல்லாம் எவ்வளோ நடந்தது உண்டு. ஆனால் அந்த முதல் நாள் பார்க்கணுன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்குல்ல ஒரு படத்தை, அது ஒரு ஃபேமிலிக்கு உண்டு. எப்போவுமே ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு வந்து, ஏன்னா வந்து அந்த முதல் நாள் வந்து கூட்டம் வரும், ரசிகர்கள் கத்துவாங்க, டயலாக் புரியாது, இதெல்லாம் தாண்டி ஒரு 5 நாள் 6 நாள் பொறுத்து வந்து பார்த்துக்கலாயா அப்படின்ற பெரும்பாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படி தான் வருவாங்க. ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கோ தீபாவளிக்கோ ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த கூட்டம்லாம் அடங்கட்டும், அதன் பிறகு போய் குடும்பத்தோடு போய் பார்ப்போம், அமைதியாக பார்ப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் சில ஃபேமிலி வந்து அன்றைக்கே பார்க்கணும், அன்றைக்கே பார்க்கணும், அதுவும் குறிப்பாக அந்த நைட் ஷோலாம் பார்க்கணுன்ற மாதிரியான ஒரு தீவிர வெறியெல்லாம் இருக்கும். டிக்கெட்லாம் கூட எங்கிட்டே எவ்வளோ பேர்லாம் கேட்டிருக்காங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது சம்மந்தமாக ஒரு கதையும் ஒன்று இருக்குது. அந்த கதையை நம்ம நண்பர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பாகவும் இருந்தது, ஒரு விதத்தில் உண்மையாகவும் இருந்தது, எவ்வளோ புத்திசாலித்தனமாகவும் இருந்ததுன்ட்டு சொல்கிறேன் நான். என்னென்னா, ஒருத்தர் அவர் ஃபேமிலியோடைய அப்படி எங்கேயோ அவுட்டிங்லாம் போயிட்டுக்கிட்டு காரை கொண்டு வந்து அவருடைய வீட்டு வாசலில் நிறுத்தினார். நிறுத்திட்டு எல்லா ஃபேமிலியெல்லாம் போயிட்டு அவங்கவுங்க ரூமில் போயிட்டு வீட்டில் போயிட்டு இருந்தப்போ இவர் உட்காந்து அப்படி எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தப்போ இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. திடீர்னு வந்து கீயை வந்து நம்ம கார்லேருந்து எடுத்தோமா எடுக்கலையா, லாக் பண்ணுமா, என்னடா இது பரபரப்பாகி இந்த வீட்டுக்குள்ளேருந்து ஓடி வந்து அப்படி பார்த்தா கார் உண்மையிலே காணும். பக்குன்னு ஆகிப்போச்சு. ஐயையோ என்னடா இதுன்ட்டு ஏதோ ஒரு பதட்டத்தில் இது மாதிரி வந்து கீ விட்டுட்டே போயிட்டோமேனு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபேமிலிக்கு அந்த தகவல் சொல்கிறாரு. ஒரு பக்கம் அவங்க மனைவி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க, பையன் வந்து ஒரு பக்கம் கதறான், அறிவு இருக்காப்பா அவனுக்குன்றான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இருறா இருறா, இன்சூரன்ஸ் இருக்காது, எது இருந்தாலும் என்ன வந்து ஒரு முட்டாள்தனமாக வந்து ஒரு காரோடைய சாவியை உள்ளே வச்சுட்டு வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் அதுக்கு ப்ராசஸிங் இருக்குல்ல, போலீஸ் போனோம், அதை போனோம், இதை போனோம், சிசிடிவி கேமரா எடுத்து பார்க்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது, நமக்கு தேவையாது. இன்றைக்கி உங்களுக்கு கார் தேவைப்படுது, ஆஃபீஸ்க்கு போனோம், நான் ஸ்கூலுக்கு போனோம், நான் காலேஜுக்கு போனோம், எவ்வளோ வேலை இருக்குது. இந்த கார் வச்சுங்களுடைய பெரிய பரபரப்பு அதுதாங்க வந்து உங்களுக்கு. ஏன்னா அத்தனைக்குமான ஒரு வாகனம் அது வந்து அது ஒன்று காணோம்னா ரொம்ப மன ரீதியாகவே ரொம்ப குழஞ்சி போயிட்டான். என்னையா இது, எவ்வளோ உஷாராக இருப்பேன், அதுவும் போர்டிகோவில் வேறு, அந்த கார் பார்க்கிங்கில் வேறு, அதை ஏற்றலை, ரோட்லேயே நிறுத்திட்டு வந்தோம், இன்றைக்கி என்ன ஆகி போச்சு, நமக்கு மதிமயங்கி போச்சு ரைட்டுன்னு அவங்க நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, போலீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் போனால் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக அவங்களாம் ஃபோன் பண்ணுவோம், ஒன்றும் பதறாத, ஒன்றும் இதுவாகாத, ரைட்டு இது பண்ணலான்ட்டு அவருடைய அந்த நபருடைய வழக்கறிஞர் நண்பர்கிட்ட கூட ஃபோன் பண்ணப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ரைட்டு ஓகே, கார் விட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகுது அப்படின் பொழுது ஒரு அப்படியே போயிட்டு ஒரு பக்கத்து தெரு, எதிர்த்து தெரு, உங்கள் ஏரியா ஒரு ரவுண்ட் அடி, மேபி சில சமயம் அந்த கார் அப்படி கூட இருக்கலாம், ஆனாலும் போய் பாரு அப்படின்றார். வந்து அவர் சொல்கிறார், ரைட்டு ஓகே, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்ட்டு ஒரு பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றுறாப்புல தெரு தெருவாக மகனை உட்கார வச்சு சுற்றும் பொழுது ஒரு தெருவை தாண்டி ஒரு முக்கில் அந்த கார் வந்து இருக்குது. அவன் பையன் பார்த்துட்டான், அப்பா அதோ இருக்குது பாருப்பா கார் அப்படின்னு. இவருக்கும் மனசு தாங்க முடியல. அடப்பாவிகளா, யார்ரா அவன் எடுத்து போய் காரை தூக்கி போகாமல் ஒரு 3 தெரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்து விட்டுட்டானா, இல்லை காரில் உள்ளே இருக்கிற சில பொருட்களை வந்து இந்த ஆம்பளி மாதிரி அது இது ரேடியோ செட்டு இன்னும் என்ன இருக்குது மொத்தத்தையும் தூக்கிட்டானா என்ன கன்றாவின்னு தெரியல, சீட்டுக்கிட்ட கூட கட்டி போயிடுவானுங்க, அது ஒரு இம்போர்ட்டட் காரு என்னன்னு பதப்பாயிடுச்சு. ஆனால் வண்டி இருக்குது, அது போதும் ரைட்டு, இன்ஜினை கழட்ட முடியாது, அது ஒன்றா டெஃபினட்டாக இருக்கும், மற்ற அக்சசரிஸ் ஏதாவது வந்து தூக்கிட்டு இருப்பானுங்க அப்படின்னு பதட்டமாகி அங்கே போன உடனே கீ உள்ளே இருக்குது, உள்ள பக்குனா வச்சு எல்லா பொருளும் இருக்குது, வீல் 4 வீலும் இருக்குது, கார் அப்படியே இருக்குது, ஒரு கீறல் கூட கிடையாது. இன்னும் கேட்டால் காரை ஏதோ கழுவி சுத்தப்படுத்தி வச்ச மாதிரி அவ்வளோ பல பல பலன்னு இருக்குது. பக்குன்னு ஆகி போய் யார் பண்ண வேலை இது, விடக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவை எடுத்து பாத்திர வேண்டியது அப்படின்னு அப்போது பையன் சொல்கிறான், அப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ வந்து வேணும்னே பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே இல்லைடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து குசும்பு வேலை பண்ணியிருக்காங்களா, ஏன் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே பட்டாங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருப்பா வரப்போறானுங்க, அவனுக்கு வீடு அட்ரஸே தெரியாது, நான் அந்த முக்கிலேயே அவனை கழட்டி விட்டு போயிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி விவாதம் நடந்துக்குது. சரி காரு கிடச்சாச்சு, உள்ளே போய் ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு போகணும். அதுக்குள்ளே ஒய்ஃபுக்கு மகளுக்கெல்லாம் தோல் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, வண்டி கிடச்சிச்சு, ஒரு 5வது தெருவில் இருந்ததுன்ட்டு ஏறி உக்காந்தப்போ உள்ளே வந்து பக்கத்தில் ஒரு கவர் ஒன்று இருந்தது. அந்த கவரை பிரித்து பார்த்தா அதில் ஒரு லெட்ரு. லெட்டரில் என்னென்னா, சார் மன்னிக்கவும், உங்கள் தெரு வழியாக அப்படி வந்துக்கிட்டே இருந்தேன் நானும் என் நண்பரும். வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது என் நண்பருக்கு திடீர்னு ஒரு நெஞ்சு வலியாகி அப்படியே சுருண்டு விழ ஆரம்பிச்சிட்டாரு. விழ ஆரம்பித்தோடனே ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடணுன்னு எனக்கு பதட்டம், அந்த பதட்டத்தில் எனக்கு தோணலை, அவரை இமிடியட்டாக காப்பாற்றி ஆகணுன்ற ஒரு பரபரப்பு எனக்குள்ளே வந்துடுச்சு. அதனால் வந்து உங்கள்கிட்ட கார் கேட்கலான்ட்டு தான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா எதேச்சியாக கார் சாவியோடு இந்த கார் இருந்தது. சரி எடுத்து போயிடுவோன்ட்டு எடுத்து போய் அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அங்கேருந்து அவருக்கு முதலுதவி பண்ணி ஒன்றும் இல்லை அவருக்கு சொல்லி இசிஜிலாம் எடுத்துக்கிறதுலாம் முடிச்சாச்சு. அவரை வந்து திரும்ப நான் வந்து வீட்டுக்கு கூட்டும் போகிறேன். கூட்டும் போகிறதுக்கு உங்கள் வீட்டு வாசலில் இந்த காரை விடுறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. ஏன்னா நீங்கள் கூச்சல் போட்டு பிடிச்சி என்ன தர்மடி அடிச்சிட்டிங்க, போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகிறது? நான் வந்து ஒரு கார் திருடன் கிடையவே கிடையாது, நான் வந்து ஒரு பைசா கூட திருட மாட்டேன், அவ்வளோ நானேசிட்டேன், தெரியாமல் எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார். இந்த நேரத்தில் என் நண்பனுக்கு வந்து ஒரு பெரு உதவியாக வந்து நீங்கள் உயிர் காத்ததுக்கு மிக்க நன்றி. அதே சமயத்தில் இந்த கவருக்குள்ளே ஒரு 6 டிக்கெட் இருக்குது, நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற படத்திற்கான நைட் ஷோக்கான 6 டிக்கெட் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து என் சார்பாக போயிட்டு வாங்க, என்னை மன்னித்து விடுங்கள்னு. எவ்வளோ பிரமாதமான ஒரு ஆளாக இருக்கிறான். உண்மையிலேயே இவன் திருடன் தானா, இல்லை உன் நண்பனுக்கு வந்து இதுவாக இருக்குதா, இது எப்படியா இருந்தாலும் கேமராவில் பாத்திர வேண்டியதான ஒரு முடிவு பண்ணுறாரு. இதெல்லாம் தாண்டி நாளைக்கு அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த டிக்கெட் கிடச்சிருச்சு. அது ஒரு விஜய் படமாக இருக்கலாம், அஜித் படமாக இருக்கலாம், ரஜினி படமாக இருக்கலாம், ஏதோ ஒரு படம் வந்து மகிழ்ச்சி ஆகி போச்சு. கார் கிடச்சதை தாண்டி மகிழ்ச்சி வந்து திரும்பவும் ஃபோன் பண்ணி அவன் மனைவிக்கும் மகளுக்கும் சொல்கிறாரு, இந்த பையன் குதிக்கிறான், எக்ஸ்ட்ரா 2 டிக்கெட் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு வந்துடுறேன்னு. ஃபேமிலியே வந்து குதூகலமாக ஆகிடுது வந்து. ஏன்னா இந்த டிக்கெட்டுக்கு தான் அவர் வந்து கிட்டத்தட்ட 10 நாளாக போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த ஃபேமிலி வந்து முதல் நாளே படம் பார்க்குற ஃபேமிலி வந்து ரைட்டு ஓகேன்னு சொல்லி அத்தனை பேரும் என் ஃப்ரெண்ட்ஸை 2 பேரும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு கிளம்புறாங்க கிளம்புறாங்க கிளம்புறாங்க. காட்சி ஆரம்பிச்சுட்டு போகிறாங்க, பரபரப்போடு போகிறாங்க. அந்த படத்தை போய் பார்க்குறாங்க, தேட்டரில் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு ஒரே மகிழ்ச்சியாகுது, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனாக வந்து காரையும் எடுத்துமே நண்பனையும் காப்பாற்றி அதில் வந்து ஒரு 6 டிக்கெட்டை வச்சு அந்த 6 டிக்கெட்டுக்கு தான் அல்லாடிக்கிட்டு இருந்தேன். ஒரு டிக்கெட்டு வந்து 2500 ரூபான்னு இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வெளியே பிளாக்கில் வந்து விற்றுட்டு இருக்கானுங்க. அது எவ்வளோ ஆயிடுச்சு வந்து, எப்படியாப்பட்ட மனுஷன் அவன் யாருன்னே தெரில அப்படின்ட்டு முடிச்சு கிடிச்சு இவங்க எல்லாம் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மிட் நைட்டில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக படத்தை பற்றி பேசியிருந்து ஒரு மாஸ் ஹிட்டு படம் அது ஹிட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. பேசிட்டு பேசிட்டு அப்படி வண்டியை நிறுத்தி உள்ளே போனால் கதவு உடைக்கப்பட்டு உள்ளது. கதவு உடம்பு பரபரப்பாகி உள்ளே போய் பார்த்தா அவ்வளோ அருமையாக கைவரிசை காட்டியிருக்கானுங்க. இது யாருன்னா திருடனுங்க திட்டமிட்டு இப்படி ஒரு புத்திசாலித்தனமான வேலையை பண்ணி இவங்க வந்து ஒரு சினிமா ரசிகர்கள் இதுவாக இவங்க கிட்ட இருந்து இப்படி தான் நம்ம கைவரிசை காட்டணும் அப்படின்னு. ஏன்னா சில சமயம் நேரடியாக அட்டாக் பண்ணுறவங்களும் உண்டு, தன்னுடைய மூளையை இது மாதிரி குறுக்கு வழியில் பயன்படுத்தி இப்படி உள்ளே போகிறவங்களும் வந்து. இது ஒரு படித்த கதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக சொன்னது தான் வந்து. மற்றபடி இந்த கதையில் எந்த நீதி போதனையும் சொல்ல விரும்பலை, உஷாராக இருங்க அப்படின்றதுக்கான ஒரு வடிவத்தில் சொல்லப்பட்ட கதை தான் இது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.